பென்ஸ் கார் எல்லா காருமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக ஓடுற காரை பூராமே ஜப்பான்காரன் கண்டுபிடிச்சிருக்கான். ஹுண்டாய் காரை கொரியாக்காரன் கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம கண்டுபிடிச்சதெல்லாம் மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டியில் போக முடியுமா? இந்தியா முழுக்க பிரதமர் மாட்டு வண்டியில் போகிறாரு, கூட அமித்ஷா தான் மாடு ஓட்டிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? நடைமுறைக்கு இதெல்லாம் சாத்தியமா? இங்கே ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் வக்பு வாரியத்திற்கு யார் வந்து அமைச்சராக இருந்தா தெரியுமா? வாத்து நடராஜன் ஒருத்தர் இருந்தார். இங்கே இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு பாயை கொண்டு போய் அமைச்சராக போடுவாங்களா? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக PK Sekar பாபுங்கிறவர் இருக்கார். அதுக்கு பதிலாக இஸ்லாமியர்கள் யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக போட்டால் ஒப்புக்கொள்வார்களா? முதல்ல அது மிகப்பெரிய மத துவேஷமாக மாறிடும். கோவில் ஓரமாக கடை நடத்துவதற்கு கூட அனுமதிக்க கூடாது என்று இந்து முன்னணி போன்ற சக்திகள் சொல்லுகிறார்கள். இந்துத்துவ சக்திகள் சொல்றாங்க. இந்து கடையிலே இந்து பொருளை வாங்குங்கிறான். உலகத்தில் இந்து பொருள்னு ஒரு பொருள் இருக்கா? இந்து உப்புன்னு ஒன்று இருக்கு. அதை தவிர்த்துட்டு உண்மையிலேயே வேற ஏதாவது இருக்கா? அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. பெட்ரோல் வந்து இந்து பொருளா? அதை போடாமல் வேணாவது பென்ஸ்காரை ஓட்ட முடியுமா? ஆடிக்காரை ஓட்ட முடியுமா? இப்போ பிரதமர் வண்டி நகருமா? ஜனாதிபதி வண்டி நகருமா? எங்கேயுமே இந்து முன்னணி கூட்டத்துக்கு போகணும்னா அரேபியக்காரனுடைய பெட்ரோலை போட்டு தான் போக முடியும். அந்த காரை கண்டுபிடிச்சவன் ஜப்பான்காரன்.